Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரி என்ன ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாக்கி கிட்ட போயிட்டு கோபி சண்டை போடுறாங்க. என்ன நினைச்சிட்டு இருக்க, இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தானா? இனியாவுக்கு என்ன வயசாகுது, அவளுக்கு கல்யாணத்தை பண்ணிட்டு நீ என்ன பண்றது ஐடியாவில் இருக்க, அதுக்காக தான் அவளுக்கு கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போ துளி குதிச்சிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்குறாங்க. ஹலோ, முதல்ல யார் இந்த கல்யாணத்தை பற்றி பேசினாங்களோ அங்கே போயிட்டு கேளுங்க. உங்களுடைய அம்மா அதை பற்றி பேசினா அப்போ நீங்கள் அங்கே போய் கேட்கணும். என்கிட்ட கேட்குற வேலையெல்லாம் நீங்கள் வச்சுக்க கூடாது. என்னை கேள்வி கேட்குற அதிகாரம் உங்களுக்கு கிடையாது. இதை ஒன்று சொல்லிட்டு இதை தவிர உனக்கு வேற எதுவுமே தெரியாதான்னு சொல்லிட்டு பயங்கர கோவப்பட்டெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. வேற என்ன என்ன பண்ண சொல்ற? இங்க பாருங்க, முதல்ல வந்து நான் இனியாவுக்கு கல்யாணம் பண்றேன்னு சொல்லவே கிடையாது. என்னுடைய வீட்டில் இருக்கவங்க எனக்கு செஞ்ச தப்ப உதவக்கார புருஷனை கல்யாணம் பண்ணி வச்சு இப்போ வரைக்கும் நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். அந்த மாதிரி என்னுடைய பொண்ணு கஷ்டப்படக்கூடாது, நான் கஷ்டப்படவும் விட மாட்டேன். நீங்க நினைக்கிறது நடக்கவும் நடக்காது. அவ என்னுடைய பொண்ணு, அவளுக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணுன்றதெல்லாம் எனக்கு தெரியும். உங்க வேலையை பார்த்துட்டு நீங்க போங்கன்னு சொல்லிட்டு பயங்கர கோவப்பட்டெல்லாம் பேசுறாங்க. இதை கேட்டு ரொம்ப ரொம்பவே கோவத்துல வந்து இருக்காங்க கோபி. கோபி என்ன செய்ய போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.